நம்ம ஜோசியத்தை பத்தி உமக்கு தெரியாது ஓய். இப்ப இந்த இடத்துல வச்சு சொல்ற ஓய், உமக்கு கண்டிப்பா பேரன் தான் பிறக்க போறா. அவனால நீர் எங்கேயோ போறீ.
அடியே, நமக்கு பேரன் பிறக்க போறானா?
ஐயோ ஆமா,
இந்த பேரனுக்கு எங்க அப்பன் பேரை தான் வைக்கணும்.
உங்க அப்பன் பேர் வேண்டாம், ராசி இல்லாத ஊரு. எங்க அப்பன் பேரைய வச்சிருவோம்.
ஆமா, இவங்க அப்பன் பெரிய தேச தலைவர், அந்த பேரை என் பேரனுக்கு வைக்கணுமா? பேராடி அது எங்க அந்த பேரை ஒரு தடவை சத்தம் போட்டு சொல்லு.
ஏன் பிச்சாண்டி?
பாத்தியா ஓய், என் பேரனை பிச்சைக்காரன் ஆக்குறதும் இல்லாம ஆண்டி ஆகி பாக்கணுங்கிறான் ஓய்.
உங்க அப்பன் பேர் மட்டும் என்ன மொட்டையாண்டி தானே?
பிச்சைக்காரனுக்கு மொட்டைக்காரன் எவ்வளவு மேல்.
ஆ, அது ஒண்ணும் பரவாயில்ல.
என்ன மச்சான் காலை வேளையிலே தகராறு?
நீங்க
அது ஒண்ணு இல்ல மச்சான், எங்களுக்கு பேரன் பிறக்க போறான்.
அப்படியா?
அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு ஐயரை கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அது இருக்கட்டும் மச்சான், ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தியே எதிர் வீடு, அது விலைக்கு வருது, முடிச்சிடலாமா?
பாத்தியாடி, எனக்கு பேரன் பிறக்கிற அதிர்ஷ்டம் என் நீண்ட நாள் லட்சியம் ஒவ்வொன்னா நிறைவேறுது.
அவன் என்ன சாதாரண ஆளா? பிறக்கும் போதே கோடீஸ்வரனால பிறக்கிறான்.
மச்சான் அட்வான்ஸ் ரெண்டு லட்சம் ரூபாய் வேணுமா?
ரெண்டு லட்சம் என்ன மச்சான், என் சம்பந்திக்கு ஒரு போன் பண்ணா போதும், போன்லயே இருபது லட்சம் அனுப்புவாரு.
கேட்டலா கேட்டலா, மணி அடிக்கிறது, மங்களம் நடக்க போறது.
அநேகமா என் சம்பந்தி தான் பேசுறான்னு நினைக்கிறேன். ஹலோ சம்பந்தி. ஹலோ, யாரு சம்பந்தி மேனேஜரா பேசுறது? ஏன்பா அந்த பஞ்சு மில்ல நல்லா இருக்கா? என்னது சம்பந்தி சேர்த்து புட்டாரா? என்னடி இது, கோடிக்கணக்கான சொத்தை என் தலையில கட்டிட்டு சேர்த்து புட்டாரு. இது எல்லாம் நான் எப்படி கட்டி காப்பாத்த போறேன்? யார் யாருகிட்ட எங்கெங்க பணம் கொடுத்து வச்சிருக்கேன்னு கூட சொல்லாம சேர்த்து புட்டாரடி.
ஐயோ, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல அவர் எப்படி செத்தாருன்னு கேளுங்க.
ஏப்பா சம்பந்தி எப்படிப்பா செத்தாரு? என்னது பஞ்சு மில்லு பத்தி எரிஞ்சு சேர்த்து விட்டாரா? அட பாவி மனுஷா, பஞ்சுல பணத்தை போடாத இரும்புல போடுன்னு அப்பவே சொன்னனே கேட்டியா? மொத்த பணத்தையும் பஞ்சுல போட்டு என் நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டிட்டியாடா.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னங்க? ஏங்க ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும்னு தான் ஏமாந்தீங்க. மறுபடியும் ஏங்க சாவுல போய் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணீங்க?
இங்க தாண்டி தர்மலிங்க நிக்கிறான். எரிஞ்சது மில்லு மட்டும் தானே, வீட்டை பாத்தியா? கூப்பிட்டு கொடுத்தாலே பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும்.
ஆமா
அது மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாமா செட்டை பாத்தியா? அதுவே ரெண்டு மூணு லட்சம் ரூபாய்க்கு தேரும்.
ஆமாங்க, அவ்வளவு தேக்கு மரம்.
இதையெல்லாம் நாம வித்து சுருட்டி எடுத்துட்டு போனோம்னா இந்த ஊருக்காரனுடைய தயவு நமக்கு தேவை. அதனாலதான் சாவுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து விட்டேன்.
ஐயோ என் ராஜா, உங்க மூளையே மூளை. தரைய பாத்தீங்களா?
என்ன?
அவ்வளவு சலவை கல்லுங்க.
ஆமாண்டி.
அடாடா.
அடியே, பெரிய பெரிய பணக்காரனுங்கெல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு சலவைக்கல்ல மேல போட்டு அமுக்கிடுவானுங்க.
அப்படியா? அப்ப நம்ம சம்மந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா?
என்ன அந்த ஆளுக்கு மண்டையில தான் மசுறு இல்லையே தவிர ஆள் விவரமானவன். ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான். நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து தோண்டி பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு போடுவோமே.
என்ன தட்டுறீங்க?
இப்ப ஏதாவது கிடைக்குதான்னு தான். அடியே, இங்க தாண்டி சலோர் சலோருங்குது. அநேகமா தங்கமா இருக்குமோ?
அட நீங்க வேற, கதவை யாரோ தட்டுறாங்க.
கதவா? யாரா அது?
வணக்கம், நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ. உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அடடே, வாங்க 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 வாங்க, இப்படி உட்காருங்க உட்காருங்க.
ஊரே உங்களை பத்தி தாங்க பேச்சு.
என்ன,
பின்ன என்னங்க, பெத்த பிள்ளைங்கள இந்த காலத்துல அப்பன் சாவை எடுக்கிறது இல்ல. நீங்க சம்மந்தி, ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்களை படுத்திட்டீங்களே.
நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க, மனுஷன் தான்.
அது தெரிஞ்சானே உங்ககிட்ட வந்திருக்கோம். இந்த வீடு இருக்க,
வீட்டை பத்தி பத்தி பேசாதீங்க. காரியம் முடிகிற வரைக்கும் இது யாருக்கு விக்கிற மாதிரி இல்ல.
வீட்டை வாங்க வரலீங்க. இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு.
என்னது, கடன் வாங்கியிருக்காரா?
ஆமாங்க, எப்படி இந்த வீடு பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும். மீதி அஞ்சு லட்சம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம். எப்படி வசதி? இங்கேயே கொடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டுமா?
ஐயோ, ஊருக்கெல்லாம் வராதீங்க, இங்கேயே கொடுத்துறேன்.
காரியம் முடியறதுக்குள்ள கொடுத்துருங்க.
பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிருவாரான்னு.
கொடலை உருவிடுவோம், வெட்டி இங்கே புதைச்சிட மாட்டோம்.
ஏங்க இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான், இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான்னு சொன்னீங்க, இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே.
அப்பி போடுவேன். டேய், இனிமே இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து. பொட்டி படிக்கல எடுத்து உடனே புறப்படு.
ஆமா, போலாம் போலாம். மீனாட்சி கூப்பிடு.
அந்த ஊமச்சேட்டி கூப்பிடுறேன். அந்த சனி எங்கேயும் விட்டு கிளம்புடு.
ஐயோ, வாய் வயிறுமா இருக்க பொண்ணை விட்டுட்டு.
ஏதாவது பேசினா கொலை பண்ணி போடுவேன். டேய், அவளை கூட்டிட்டு போனோம்னா கடங்காரன் பூரா மெட்ராஸ்க்கு வந்துருவான். அப்புறம் நம்ம மொத்த சொத்தையும் வித்தாலும் கடன் அடைக்க முடியாது. எல்லாம் உன் நன்மைக்கு தாண்டா சொல்றேன். அவளை எங்கேயே விட்டுட்டு புறப்படு புறப்படு.
என்னடா உங்க அப்பா இப்படி சொல்லிட்டாரு? அவர் பேச்ச கேட்கலாம் நம்மளையும் விட்டுட்டு போயிடுவாரா? வந்துரு வந்து.
டூர் எப்படி இருந்தது?
தஞ்சாவூர் எனக்கு புதுசு இல்லையா, ரொம்ப டிஃபரெண்டா ஜாலியா இருந்தது. ஆமா, இப்ப எங்க போயிட்டு இருக்கீங்க?
உன்னோட பர்த்டேக்கு பட்டு புடவை எடுக்க தான் இப்ப நம்ம கடைக்கு போயிட்டு இருக்கோம்.
கமான் டார்லிங், அப்படியே வாயில வை.
ஒரு வெள்ளக்கார பொண்ணை வச்சு வித்த காட்டிக்கிட்டு இருக்கானே, நல்லா தான் காட்டுறேன்.
உன் வாயில ஐஸ்கிரீம் ஊட்டி இருக்க இரு. பம் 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 ஆரம்பம் பிம் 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 பேரின்பம்.
டாய்,
ஏழு எட்டு நாட்கள் ஆச்சு கண்ணே, தூக்கம் இல்ல கண்ணே.
லிச்சு
யாரா?
டாய்,
அட அப்பா, அப்பா என்னப்பா? எப்பா என்ன பார்க்லயே வசூலா?
டேய், யாரா அது? எங்க இருந்து அதை புடிச்சிட்டு வந்த?
சு, கேள்வி ரொம்ப ராங்கா இருக்கு. பிடிச்சு வர்றதுக்கு என்ன ஆடா மாடா? English ice cream.
ஆமா, இது எந்த நாட்டுக்கார புள்ளடா?
இத்தாலி தெரியுமாப்பா? இத்தாலி. நீ எங்க இத்தாலி நாட்டு தக்காளியே பாத்துருக்க மாட்ட. அந்த பணக்கார நாட்டுல இருந்து பறந்து வந்த பைங்கிளி. ஓ ரேஞ்சுக்கு இத்தாலி நாட்டு கார் தான் வாங்க முடிஞ்சு. ஆனா ஏ ரேஞ்சுக்கு இத்தாலியில இருந்து ஒரு அழகு தேவதை எழுதிட்டு வந்திருக்கேன். பார், சீம பசுமை.
மானே, உன்னை சோறு போட்டு வளர்த்தது வீண் போலடா.
பின்ன
Who is this old man?
Darling, my father.
Your father?
Ah,
Oh, my father-in-law.
Take his blessing.
என்ன பாஸ் பண்ணுங்க மாமா.
நல்லா இருக்கு. அதுக்குள்ள தமிழ் கலாச்சாரத்தை பிராக்டிஸ் கொடுத்துட்டியாடா?
Okay okay, Nehru பரம்பரைக்கும் இத்தாலி நாட்டுல இருந்து ஒரு மருமக, இந்த பாண்டிய பரம்பரைக்கும் இத்தாலி நாட்டுல இருந்து ஒரு மருமக. டில்லிக்கு நமக்கு ஏதோ ஒரு ஸ்டார் லிங்க் இருக்கும் போல இருக்கே.
யா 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 யா.
சொத்து கித்து நிறைய இருக்கான்னு கேட்டுக்கிட்டியாடா?
அடச்சே, உன் புத்தி ஒண்ணே விட்டு போமாப்பா, அதெல்லாம் எக்கச்சக்கமா கிடக்கு.
டேய், இந்த தோல்ல கை போடுறது, பார்க்ல படுத்து பரடுறது, ஐஸ்கிரீம் வாங்கி நக்கிறதெல்லாம் கல்யாணத்துக்கு பின்னாடி வச்சுக்கடா. நம்ம கலாச்சாரத்தை கெடுத்து போடாங்கடா. வெள்ளக்கார புள்ள வரட்டுமாடா?
வணக்கம்.
ஓய் வசூல பண்ணாம. I one more darling.
டேய், மறுபடியும் என்ன மாப்ப முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வாடா சீக்கிரம்.
ஓகேப்பா. ஏய் ஓடாத ஓடாத, நில்லு. Come on. ஏய், மைக்கேல் ஜாக்சன் பாட்டுக்கு ஆற அளவுக்கு ஆளாயிட்டடி. கெட்டப்பெல்லாம் மாறி ஒரிஜினல் மெட்ராஸ் ரேஞ்சுக்கு பிக்கப் ஆயிட்டடி.
டேய், வில்லேஜ் பார்ட்டி இப்ப வெஸ்டர்ன் ரேஞ்சுக்கு டெவலப் ஆயிடுச்சு. நடக்கிற காரியமா இது?
நம்மளோட நல்லா இருந்தா புள்ள.
அதானே. அடே ஏய்
ஐயோ
மௌனிலா, என் ஆத்ம திருப்திக்கு இன்னைக்கு தாண்டா ஒரு காரியம் பண்ணிருக்கீங்க.
அப்பா அப்படியா? எப்பா நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கியா?
ஆமாடா,
அந்த சந்தோஷம் மாறதுக்குள்ள ஒரு இருநூறு ரூபா கொடுப்பா.
இருநூறு ரூபா என்னடா, ஐநூறு ரூபா தரேன்டா.
ஐயோ அப்பா தான் அப்பா தான்.
இந்தா என்ஜாய்.
டேய், இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இன்னொரு ஆயிரம் ரூபாய்க்கு சேர்த்து ஆடிக்கலாமேடா.
இல்ல இது டம்மியா ஒரிஜினலா பாத்துக்கிறோம்.
டேய், ஒரிஜினல் நோட்ரா, தெரியாம கொடுத்துட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, வா இன்னைக்கு நைட்டு உஜாலாதான்.
ஐயா, எழுந்திருங்க.
என்னம்மா நேரத்துல எழுப்பிக்கிட்டு?
ஐயோ, உங்க பசங்க வர வர ரொம்ப கெட்டு போயிட்டாங்க.
ஏன் மறுபடியும் பணத்தை கிணத்தை திருடுறாங்களோ?
அது கூட பரவாயில்லையே, டிவில ஏதோ ரொம்ப அசிங்கமான படத்தை போட்டு பாத்துக்கிட்டு ஆ உன் சவுண்ட வேற குடுக்குறாங்க. கன்றாவி கன்றாவி கருமம்.
ஏதாவது சண்டை படம் போட்டு பாத்துக்கிட்டு இருப்பானுங்க, நீயும் போய் பாரு.
ஐயோ அதெல்லாம் இல்ல, நீங்க வாங்க, வந்து கண்டிச்சு வைங்க.
படத்தை பார்த்துட்டு காலையில கதை சொல்லுவியா? டேய்,
சு டிஸ்டர்ப் பண்ணாத.
டேய் அப்பாடா.
அப்பாவாவது டப்பாவாவது அப்பாவா?
டேய்
டேய் பிளேட்ட மாத்துறா, பிளேட்ட மாத்து.
பின்றே பாரு உங்களை.
அப்பாடா. அப்புறம் வேற
டேய், நேரம் கிட்ட நேரத்துல தூங்காம என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
அது திருவிழா படம் பாக்குறேன்ப்பா.
ஆமாப்பா,
நீ வந்து உட்காரு, மூணு பேரும் சேர்ந்து பாப்போம்.
எத்தனை நாளா ஓடிக்கிட்டு இருக்கு இந்த கம்பெனி?
அது பக்தி வர்றப்பனா அந்த கம்பெனி ஓடும்பா.
ஆமாப்பா, பக்தி படம் தான் திருவிளையாடு பாருங்க. ஔவையாரு.
பாருங்க.
ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
எப்பா யார் தெரியுதா? கேபி சுந்தராம்பாள்.
ஆமா, தமிழ் திருவிழாடுது அதே கேபி சுந்தராம்பாளு. கதவை திறந்துட்டு உள்ள வர்றதுக்குள்ள பிளேட்டை மாத்திட்டீங்களாடா?
டேய், வர வர அப்பாக்கு கண்ணு ரொம்ப டம்மி ஆயிட்டு வருதுல.
என்னாச்சுடா?
அப்பா, முதல்ல அந்த கண்ணாடியை எடுத்து மாட்டிட்டு பாருங்க.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, ரொம்ப நாளா நீ அந்த மாதிரி படம் பாக்கணுங்கிற ஏக்கத்திலேயே லோ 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 லோன்னு அலைஞ்சிருப்ப. அதான் அந்த மாதிரி காட்சி உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு.
டேய், பழிய தூக்கி அப்படியே ஏன் மேல போட்டீங்களாடா?
வேற வழி
கௌரி சொன்னது சரியா தான் போச்சு. ராத்திரி ஆனா மட்டும் இந்த வீட்டுல ஏதேதோ மர்ம வேலைகள்லாம் நடக்குது. இன்னைக்கு போடுறேன்டா ஒன் ஃபார்ட்டி போர். இந்த கட்லு, ஃபேனு, பெட்டு, டிவி, டெக்கு எல்லாத்தையும் எடுத்து நாளைக்கே பழைய விலைக்கு விற்க போறேன்.
என்னது?
நாளைக்கு தரையில படுத்துக்கிட்டு விட்டத்தை பாத்துக்கிட்டு விசிறி வீசிக்கிட்டு இருந்தா தாண்டா உங்களுக்கு புத்தி வரும். கௌரி, உடனே வியாபாரத்துக்கு ஏற்பாடு பண்ணுமா.
தர டிக்கெட்டுக்கு கொண்டு வந்துட்டாரா நம்ம அப்பா. இதுக்கெல்லாம் காரணம் அந்த வெண்டக்கா. அந்த வெண்டக்காய காம்போட கிள்ளி இந்த வீட்டை விட்டு நான் வெளியே எரியல எரியல.
ஆமாண்டா, அவளை எப்படியாவது வெளியில அனுப்புனாதான் நம்ம பழையபடி சுதந்திரமா இருக்க முடியும். ஆமா, அதுக்கு என்ன பண்றது?
அதுக்கு நான் வச்சிருக்கேன்டா பிளானு.
ஓகே.
ஓகே, இப்ப கையெடு.